வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் கத்திரிக்காய் காரக்குழம்பு ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு பூண்டு வெங்காயம் ஒரு முழு பூண்டு இதை வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கின பிறகு நல்லா பழுத்த ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி இருக்கட்டும். தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டால் வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி அறுத்து போட்டோமா கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இது சைட் பை சைட் செஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி இதை ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை இதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கத்திரிக்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி மசாலா வந்து இதிலே சேர்த்து, ஏற்கனவே வதக்கின மசாலா தான், அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது பீன்ஸ் வந்து நான் ஒரு நைட் ஃபுல் நைட் ஊற வச்சு ஒரு 4 விசில் குக்கரில் வச்சு நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு இந்த பீன்ஸையும் இதிலே சேர்த்துக்கலாம். கொட்டை வந்து நம்ம எந்த கொட்டை நமக்கு என்ன பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை சிம்மில் வச்சுட்டு அதே ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துறேன். இந்த மாதிரி நம்ம தேங்காய் கூட மிளகாத்தூள் போட்டு அரைக்கிறப்ப சீக்கிரமாக வந்து தேங்காய் அரைப்பட்டு வரும். அதனால் இப்போ இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் வெந்த பிறகு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. புளி கரைச்சல் வந்து இதிலே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணுமா கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப்.